பக்குவமாக கிழிக்கணும், படார்னு கிழிச்சிட்றாதீங்க.
பாவம்.
எக்ஸாம்னு சொன்னாங்க, பேப்பர்
நேற்று எழுதிட்டோம். அது வந்து இது தியரி அன்னைக்கு சொன்னாங்க.
பிராக்டிகலா?
ப்ராக்டிக்கல். ஐயோ, எனக்கே வராதுங்க.
இதை கொடுங்க, சுற்றி கொடுங்க. எதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. வீடியோ ஓடிட்டு
ஹெல்ப்பு சொன்னீங்க பாருங்க, ஹெல்ப்பு சொன்னீங்கல்ல.
நீங்க வீட்டுல தூங்கிடலாம் வாங்க. ஏன் இதெல்லாம்?
எடிட் பண்ணுறேன், எக்ஸாம்.
அப்பனா நிப்பாட்டிட்டு வாங்க, எல்லாத்தையும் பேர்.
இதுக்கு 5 ரூபாய் ஏமாத்துறாங்க சார், சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க. நோட்டு பேப்பர்
நான் வாங்கிட்டு தானே.
Note paper.
தெரியாம.
சார் எழுதல.
என்ன
என்ன
நியூஸ் பேப்பரை தப்பா எடுத்துக்கிட்டாங்களாம்.
கொடுப்பாங்க பின்னாடி. கரெக்டாக இருக்கு. என்ன கரெக்டாக போட்டு ஜெராக்ஸ் போட்டு வந்துறீங்க?
நீங்கள்
எக்ஸ்ட்ரா எனக்கு வேணாமா? கொடுக்க வேணாமா? எல்லாம் கொடுத்து போயிடுங்க. கொஸ்டின் கொடுத்து போயிடுங்க.
ஆ கொடுத்துட்டு நான் கொடுத்துட்டு போகிறேன், நான் கொடுத்துட்டு போகிறேன்.
எனக்கு ஜெராக்ஸ் வச்சிங்க நீங்கள். உங்களுக்கு வேணாமா அது?
ஆஹா.
வேணுமா
எனக்கு வேற ரெண்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு ஜெராக்ஸ்
நேத்து எடுத்த கொஸ்டினே காணும் சார்.
சார்?
போங்க, வச்சுங்க.
அந்த பொண்ணுக்கு டிம்மி சீட் இல்லை, இது இல்லை, நியூஸ் பேப்பரு. பண்டாரவாடி கார்த்திக் இல்லை.
அது வந்து ஒன்று கொடுத்துருங்க.
சார், மஞ்சள் வேணுமா சார்?
வாங்க, இது செல்ஃப் எடுக்கணும்.
இந்த அது கார்த்திக் எடுத்துக்கோ.
சரி, பாருங்க பிள்ளைங்களா,
ஆ.
அதில் ஒன்று ஒன்று எடுத்துக்கூடாக்கா.
ஒரிஜினல் எங்க ஒரிஜினல் கொஸ்டின்
இந்தா கார்த்திக்.
அந்த ஒரிஜினல் கொஸ்டின் எங்க
கார்த்திக் அங்கே கார்த்திக்.
பரவாயில்லையா?
வேம்பு? அந்த ஒரிஜினல் கொஸ்டின் எங்க ஜெராக்ஸுக்கு?
வேணாம்.
எங்க சார்? தோ தோ தம்பி அங்கே இருக்க எடுத்து போய் கொடுப்பா. அது இல்லை, அது இல்லை, அதுக்கு கீழே இருக்கு, பர்ஸு கீழே.
சார், இப்ப எழுதணுமா?
பிள்ளைங்களுக்கு பாருங்க, கவனிங்க.
இங்கே என்ன சார்? இதை கொடுங்கப்பா.
என்ன கேவலமாக கேள்வி கேட்குறீங்க? இந்த விட்டு கூட விளக்கும் போது எழுதணுமாங்குது. இப்போ என்ன செய்றீங்கனாக்கா, இதுக்கு வந்து 6 மணி நேரம், இதுக்கு வந்து 6 ஹவர்ஸ் 6 மணி நேரம். இந்த எக்ஸாமோட டைம் வந்து 60 மார்க்கு. நேற்று வந்து ப்ராக்டிக்கலுக்கு வந்து எத்தனை மார்க் எழுதுனீங்க?
40.
40 மார்க்கு. தியரிக்கு 40 மார்க்கு, ப்ராக்டிக்கல் வந்து 60 மார்க். இதுக்கு மொத்தம் 100 மார்க் கணக்கு. இது 6 துண்டு பாவாடை, அரை மீட்டர் துணியில் தேவையான உயரம் வச்சு வெட்டி வச்சு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட் என்ன செஞ்சுக்கிறீங்கன்னாக்கா, உங்களுக்கு டிமிஸ் கொடுத்துருப்போம். அந்த டிமிஸில் எந்த அந்த அந்த அரை ஒரு 6 துண்டு பாவாடையை ஒரு மாடல் வரைஞ்சிருங்க. வரைஞ்சி வைக்காதீங்க. 6 துண்டு பாவாடையை வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அது பேப்பரில் அந்த மாடல் ஷேப் வெட்டிடுங்க. அப்புறம் அந்த வச்சு தான் துணி என்ன பண்ணுவோம், 6 துண்டை போட்டு அந்த பேப்பர் அதை வச்சு அந்த மாடலை கட் பண்ணிவிடுங்க. ஏன்னா துணி டேமேஜ் ஆகிடக்கூடாது, வீணாக போயிடலாம். பேப்பர் பேஸ்ட் தராங்க. ஒரு டிமிஸ் எதுக்கு தரோம்னாக்கா, இந்த அளவுபடி எந்த மாடல் இப்போ கட் பண்ண இருக்கும்ல, அந்த மாடல் பேப்பரை டிமிஸில் வரைஞ்சிக்கணும். அந்த வரைஞ்சதை பேப்பரில் வெட்டணும். அப்புறம் இந்த பேப்பரை துணியில் வச்சு வெட்டி அப்புறம் துணியை தைக்கணும். இதுதான் பேசிக் எக்ஸாமுடைய மாடல். அந்த மாடல் செய்யுங்க. ஓகேவா? சரி, சீக்கிரம் முடிச்சிடுங்க. இருங்க, அந்த பேப்பரில் கையெழுத்து வாங்கி வாங்க. ராதிகா சீல் வச்சுக்கோங்க. ராதிகா தான் டீச்சர்.
உங்க பேர் தான் வராதுங்க.
ஒட்டவே மாட்டேங்குது.
அது நல்லா இருக்குங்க. எப்படி விடுங்க, இது ஒட்டாமல் பிரிச்சுக்க போகிறேன் இதெல்லாம் இதை கீழே வச்சு இதை வச்சு இங்கே வாங்க. இதை வச்சுனாக்கா ஒட்டுது, ஒட்டுதுல. பேப்பர் உங்களுக்கு சைடு போடுங்க. தள்ளியாக இருக்குது. எல்லா பக்கம் சீல் வச்சு நீங்கள்
நூலு.
உங்கள் பேர் என்ன எழுதுங்க.
சுவரூதும் கண்ணனுக்கு
எல்லாருமே மூஞ்சி தெரியணும் வீடியோவில்.
கண்ணா கண்ணான்னு
பயமே இல்லையே.
யாரு யாரு
சுற்றுலா Thamizh Mahal சுற்றுலா சுற்றுலா கொடு கொடு.
இது
ஒரு டீச்சர் வச்சிருக்கீங்க, ஒழுங்கான டீச்சரா வச்சிருக்கீங்களா?
கீழே மடியில் வச்சு கத்தாதீங்க, தரையில் வைங்க. தரையில் வச்சு பெஞ்சில் வைக்க சொல்லுங்க. இதெல்லாம் அனுபவத்தில் தான் டீச்சராக வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் சீல் பண்ணி கொடுங்க.
எனக்கும்
போதும் வைங்க, போதும் வைங்க. சீல் வச்சுங்க. நம்ம உட்காரலாம். அந்த சீல் எதுக்கு வைக்கிறோம்னா நீங்கள் எழுது பண்ணாங்களா இருக்கிறதுக்காக நிறுவனத்துக்கு உட்பட்டு எழுதிருப்பீங்க. சரி, ஓகே, சீக்கிரம் எழுதி முடிங்க. எழுதி முடிச்சுட்டு சரிங்க. அடுத்தது இது வரைஞ்சிட்டு என்ன பண்ணணும்? அடுத்தது நீங்கள் என்ன அடுத்த வீடியோ என்ன பண்ணிக்கிறீங்களா? இதை முடிச்சுட்டு பேப்பரில் இது ஒரு வீடியோ கொடுத்ததில் அவங்க இஷ்யூ பண்ணிட்டேன். பேப்பர் வெட்டுறதா வெட்டுற மாதிரி உட்காந்து தனித்தனியாக
இப்போ வந்து இதுல டிராயிங் வரைய சொல்றீங்களா?
டிராயிங் வரைஞ்சிட்டு உங்களுக்கு இது பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. ஒரு 3 வீடியோவாக தான் இதை நம்ம இது பண்ணுறோம். ஒரு வீடியோ முடிச்ச பிறகு இது கொடுத்து உங்களுக்கு இஷ்யூ கொடுத்துட்டேன்.
ஆ, இப்போ டிராயிங். ஆ ஆ
இது கொடுத்துட்டு இதை வரைஞ்சிங்க. வரைஞ்சிட்டு பேப்பர் எடுத்து தனித்தனியாக பேப்பர் உட்காந்துருக்கு. அது ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன், ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
ஆ ஆ
இன்னும் பேப்பர் வெட்ட போகிறீங்க. ஓகே, அப்போ கூட சேர்ந்து கலந்து வச்சுங்க.
ஆ
அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னாக்கா மிஷினில் உட்காந்து தைக்க போகிறப்போ ஒரு வீடியோ ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
சரி, ஓகே.
தச்சு வச்சுருக்கீங்க.
அம்மா ஒன்று செஞ்சுக்கிறீங்களா?
இது வாங்க, இது வாங்க.
பேப்பர் எப்படி? இங்க இருந்தா
ம் ம்
எத்தனை மணிக்கு பஸ் எடுக்கணும்?
சரி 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 சரி. ஆ முயற்சி பண்ணுங்க.
ஆள் வேற
சரி, வாங்க.
நீங்கள் துண்டை வாங்க. இந்த பக்கம் காட்டுங்க. இந்த பக்கம். திரும்ப வகுப்பறை ஃபுல்லாக காட்டுங்க.